நீருண்டு பொழிகின்ற காருண்டு விளைகின்ற நிலனுண்டு பலனுண்டு கதி கொண்ட நெறி உண்டு ஊர் உண்டு பேர் உண்டு பணி உண்டு கொடை உண்டு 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 மகிழவே உளமும் உண்டு சாந்தம் ஒரு உளமும் உண்டு கா தேர் உண்டு கரி உண்டு பரி உண்டு மற்றும் உள்ள செல்வங்கள் யாவும் உண்டு தேன் உண்டு வண்டு ஒரு கடம்பணியும் என்பத தியானம் உண்டாயல் அரசே தார்கொண்ட சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர்தலம் ஓங்கு கந்த வேலே தன்முக துய்யமணி உன்முகச் சைவமணி என்ற எல்லாம் வல்ல நான் வணங்கும் ராமலிங்க சுவாமிகளின் பாதத்தை வணங்கி, தொட்டடித்தூர் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறு ஊறும் அறிவு என்று வள்ளுவருடைய வான்புகழ் குரலுக்கேற்ப கற்று தெளிந்து இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக வந்துள்ள நமது சிஇஓ சார், அன்னசத்திரம் ஆயிரம் வைத்தல் ஆலயம் பதினாயிரம் நாட்டல் பின்னர் உள்ள தர்மங்கள் யாவும் பெயர் விழுங்கி வெளி நிறுத்தல் அன்னை யாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்ற எழுத்தறிவித்தல் பணியை செய்கின்ற ஆசிரியர் பெருமக்களே, பிறர் அஞ்சுவது அஞ்சி புகழெனின் உயிரும் கொடுக்குவர் பழியெனின் உலகுடன் பெரினும் கொள்ளலார் அயர்விலார் அன்ன மாட்சி அணையராகி தமக்கென முயலானோன்தான் பிறர்க்கென முயல உண்மையானேன். அதாவது பிறருக்கு கொடுக்கக்கூடிய உள்ளம் உடையவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பதால் தான் இந்த உலகம் இன்னும் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று இந்த புறநானூற்று பாடல். அதாவது இந்த பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் சார்பாக இந்த பள்ளிக்கு நிறைய நன்மைகளை செய்துள்ளதாக இதுக்கு முன்னாடியே பேசிய பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றவர்களெல்லாம் சொன்னாங்க. அவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கேட்பினும் கேளா தகைவிய கேள்வியால் தோற்கப்படாத செவி என்ற வள்ளுவரின் வான்குரலுக்கு ஏற்ப இங்கே ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுப்பதை கேட்டு அதனால் பயன் பெற வந்திருக்கக்கூடிய அனைத்து மாணவ மாணவிகளையும் என்னுடைய காவல்துறை சார்பாகவும் மற்றவர்கள் சார்பாகவும் இருகரம் கூப்பி கைகூப்பி வணங்குகிறேன். சரி, இப்போது படிப்பு படிப்பு இப்போ நம்ம நீங்கள் எல்லாம் படிக்கிறீங்க. நான் நிறைய இரண்டு மூணு டைம் இந்த ஸ்கூலுக்கு வந்து பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியில் பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பளித்ததற்கு முதல்ல ஹெட் ஹெட்மாஸ்டர் ஹெட்மிஸ்டர் மேடத்துக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போது பெண்களுக்கெல்லாம் அதுக்கு முன்னாடி சரியான இது கிடையாது, படிக்கக்கூடாது அப்படின்னு இருந்தாங்க. ஆனால் அப்படி படிக்கக்கூடாத காலத்திலே கூட காக்கை பாடினியார் என்ற ஒரு பெண் பார்ப்புலவர் எழுதிய ஒரு புறநானூற்று பாடலை சொல்கிறேன். எதுக்கு சொல்கிறேன்னா, அவங்களாம் அதாவது இடையில ஏதோ ஒரு காரணத்தால் பெண்கள் படிக்கக்கூடாதுன்னு ஏற்கனவே முற்காலத்திலலாம் பெண்கள் படித்து ஔவையார், காக்கை பாடினியார், நச்சினார்க்கினியர் அப்படி பெண்பார் புலவர்லாம் இருந்திருக்காங்க. ஒரு தமிழச்சினுடைய வீரத்தை பற்றி அந்த அம்மா எழுதியிருப்பாங்க, ஒரு தமிழ் பெண்களுக்கு எப்படி வீரம் இருக்குன்னு சொல்லி.
நரம்பு எழுந்து உளறிய நிரம்பா மென்தோல் முளரி மருங்கின் முதியோள் சிறுவன் படையழிந்து மாறினன் என பலர் கூற மண்டு அமர்க்கு உரைத்தனன் ஆயின் உண்ட என் மார்பறுத்திடுவேன் யான் எனச் சின்ன இக்கொண்ட வாளெடு படுபிணம் பெயரா செங்களம் தொழுவோல் சிதைந்து வேறாகிய படுமகன் கிடைக்க காணும் ஈன்ற ஞானிலும் பெரிது ஓதுறேன் பாட்டு. அதாவது அந்த காலத்தில் போருக்கு எல்லா வீட்டிலேருந்தும் போகணும். அப்போது ஒரு வீட்டில் ஒரே பையன், அந்த அம்மா வயசான அம்மா, அவங்களுடைய சார்பாக அவங்க பையன் போருக்கு போகிறான். இது ஏன் சொல்கிறேன்னா, பெண்கள்லாம் எவ்வளோ வீரமாக இருந்தாங்க அப்படிங்கிறதுக்காக இதை நான் சொல்கிறேன். தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக, இதெல்லாம் வரலாறு. சண்டையில் போய் செத்துடுறான். என்ன தகவல் வருதுன்னா, உன் பையன் புறமுதுகு காட்டி ஓடி வந்துட்டான்னு சொல்கிறாங்க. உடனே இந்த அம்மாவுக்கு, அந்த வயசான அந்த வயதான அம்மாவுக்கு ஒரு கோபம் வருது. இல்லை, என்னுடைய மகன் கண்டிப்பாக அப்படி செத்திருக்க மாட்டான், அவன் வந்து நேருக்கு நேராக சண்டை மோதி தான் பார்த்துருப்பான். அப்படி ஒருவேளை பின்முதுகு குத்து குத்துப்பட்டு செத்துருந்தான்னா அவன் குழந்தையாக இருக்கும்போது பால் குடித்து வளர்ந்த இந்த மார்பை நான் அறுத்து அங்கேயே கடாசிரம் சொல்லிட்டு இந்த அம்மா போர்க்களத்துக்கு போகிறாங்க. போய் ஒவ்வொரு புணமாக தேடுறாங்க. தன்னுடைய மகனை பார்க்குறாங்க. தன் மகன் நெஞ்சிலே குத்துப்பட்டு இறந்த உடனே தூக்கி மடியில் வச்சுக்கிட்டு, உன்னை பெற்றதை விட நான் இப்பொழுதாண்டா மிகப்பெரிய சுகத்தை அனுபவிச்சேன்னு சொல்லி, பெரிய இன்பம்னு சொல்லி அந்த அம்மா அப்படியே கண்ணீர் விட்டு அழுதாங்க. அதான் அந்த பாட்டுடைய அர்த்தம். அதாவது தமிழ் பெண்களுக்கு அவ்வளோ பெரிய ஒரு வீரம் இருந்தது. இடையில ஏதோ ஒரு காரணத்தால் பெண்கள் படிக்கக்கூடாதுன்னு ஒரு இருந்துச்சு. அதில் தான் பாரதியார் வந்து கும்மியடி பெண்ணை கும்மியடி தமிழ் நாடு முழுதும் குலுங்கிட கைகொட்டி கும்மியடி, நம்மை பிடித்த பிசாசுகள் போயின நன்மை கொன்றோம் என்று கும்மியடி, ஏட்டையும் தொன்கள் தொடுவது தீமை என்று இருந்தவர் மாய்ந்து விட்டார், வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார், பட்டங்கள் செய்வதும் சட்டங்கள் ஆள்வதும் பாருங்கள் பெண்கள் செய்ய வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இளம் பிள்ளைக்கால் என்று கும்மியடின்னு சொல்லி பாரதியார் பாடினார். அதனால் எல்லா பெண்களுக்கும் எல்லாருக்கும் சமமான உரிமையை கொடுக்கணும். ஆணும் பெண்ணும் நிகரென கொண்டால் அறிவில் ஓங்கி வையம் தழைக்குமாம், பூணு நல்லற தோழங்கு பெண்ணிருப்போது நிற்பது தாய் சிவ சக்தியாம், அச்சமும் நாணமும் நாய்கட்கு வேண்டுமாம், ஞான நல்லற வீர சுதந்திரம் பேணும் நற்குடி பெண்களின் குணங்களாம் பெண்மை தெய்வத்தின் பேச்சுக்கள் கேட்டீர் நம் பாரதியார். அதனால் ஒரு பெண்ணால் சாதிக்க முடியாதது கிடையாது. ஆண் இல்லையேல் பெண் இல்லை, பெண் இல்லையேல் ஆண் இல்லை. கண்டிப்பாக. அதனால தான் நம்மளுடைய இந்து மதத்தில் கூட சிவசக்தின்னு சொல்லுவாங்க. அதாவது சிவனும் சக்தியும் சேர்ந்தது தான். தனியாக கண்டிப்பாக, அதாவது ஒரு ஆண் இல்லாமல் ஒரு பெண் வாழ்ந்து விடலாம், ஆனால் ஒரு பெண் இல்லாமல் ஒரு ஆண் வாழவே முடியாது. அதனால் பெண்கள் வந்து நம்ம இப்போ எல்லாத்துக்கும் இந்த கருத்து சுதந்திரன்ற பேரில் நிறைய கொடுத்துருக்குறோம். இப்போ இப்போ இன்றைக்கி பெண் பிள்ளைகள்லாம் படிச்சுட்டு நிறைய சாதிச்சிருக்கிறாங்க. நிறைய இப்போ ஏற்கனவே சினிமா வந்து ஊரை கெடுத்துச்சு, டிவி வந்து வீட்டை கெடுத்தது, இந்த கையகல செல்ஃபோன் வந்து நம்முடைய ஒருத்தருடைய வாழ்க்கையாக சீரழித்து விட்டது.
இது இந்த இதில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. ஆனால் இதில் பெரும்பாலும் நம்ம மனிதனுடைய இப்போ எண்ணங்கள் இப்போ நெகட்டிவ் தாட் வச்சு நிறையா போவாங்க. அதாவது அது என்னன்னா, உண்மையை விட பொய் தான் நிறைய போடுவாங்க. அதை மாதிரி நம்மளுக்கு தேவையானதை விட தேவையான தேவையற்றது தான் அதில் வரும். அப்போ நம்ம தேவையானதை மட்டும்தான் அதில் பார்க்கணும். நிறைய பேர் அதை பார்த்து நிறைய பசங்கள்லாம் நிறைய இதில் வாழ்க்கையை இந்த சின்ன வயசில் கெடுத்துக்கிறீங்க. உங்களுக்கு படிப்பு தான் வந்து எல்லாத்தையும் கொடுக்கும். அறம் பொருள் இன்பம் வீடும் பயக்கும் புறங்கடை நல்லிசையும் நாட்டும் உருக்கவலொன்று உற்றுழியும் கை கொடுக்கும் கல்வியின் ஓங்கில்லை சிற்றுயிர்க்கு உற்றுனா. கல்வி வந்து அறத்தை கொடுக்கும், பொருளை கொடுக்கும், இன்பத்தை கொடுக்கும், நீ கேட்குறத எல்லாத்தையும் கொடுக்கும். ஆனால் நீ படித்தா மட்டும்தான் அதை பெற முடியும். நீ படிக்கலைன்னா அதை பெறவே முடியாது. அதனால தான் நாலடியாரில் ஒரு மனுஷனுக்கு கல்வி அழகுன்றது அழகாக சொல்லியிருப்பாங்க. சிகை அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல நெஞ்சத்து நல்லம் யாம் எனும் நடுவு நிலைமையால் கல்வி அழகே அழகுன. ஒரு மனுஷனுக்கு அவன் போட்டு முடி அழகு அழகில்லை, அவன் போட்டக்கூடிய சட்டை பேண்ட்டு இல்லை அந்த பட்டாடெல்லாம் அழகில்லை, வேற என்ன பெண்கள் மஞ்சள் பூசி குளிப்பது அழகில்லை. இது நல்லது இது கெட்டது என்பதை அறிந்து பிரிக்கக்கூடிய அந்த கல்வி எவன் ஒருவன் கற்கிறானோ அந்த கல்வி தான் அவனுக்கு அழகு அப்படின்னு அதில் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி அந்த கல்வி வந்து என்ன பண்ணும்? இம்மை பயக்குமால் ஈய குறைவென்றால் தம்மை விளக்குமால் தாம் உளரா கேடின்றால் எம்மை உலகத்தும் யாம் காணும் கல்வி போல் மம்மர் அறுக்கும் மருந்துனா. கல்வி வந்து அந்த கல்வி இந்த பிறவிலேயே நம்ம உன்னை யாருன்னு காட்டும். உன்கிட்ட இருக்க உங்ககிட்ட பிடுங்க, அதை வந்து அழிக்க முடியாது. கொடுக்க கொடுக்க குறையாத செல்வம். அதனால தான் செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலைவன் திருவள்ளுவர். இருக்கிற செல்வத்திலேயே அதை காதால் கேட்கக்கூடிய முடிச்சிடும் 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 நேரம் கருதி கலங்கதி உடனடியாக எல்லாரும் பேசணும். படுத்தால் பாயும் பகையாகும், நடந்தால் நாடும் உறவாடும், விழுந்து கிடந்தால் சிலந்தையும் சிறைப்பிடிக்கும், எழுந்து நடந்தால் எரிமலையும் வழிவிடும், முடியாது என்று நினைத்தால் மூச்சு காத்து நின்றுவிடும், முடியும் என்று நினைத்தால் மூளைக்குள் மின்சாரம் பிறப்பெடுக்கும், தன்னம்பிக்கை எனும் தீப்பொறி மனித மனம் தாங்கி நின்றால் எண்ணியது எண்ணியவாறு ஈடேறும். எனக்கு வாய்ப்பளித்த அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank, thank you sir. Thank.